இவ்விழாவிற்கு பெண்கள் பெண்மை குறித்து கருத்துரை வழங்க வருகை புரிந்துள்ள புதுவை பல்கலைக்கழகத்தின் மேனாள் புல முதன்மையர் கலைமாமணி முனைவர் இளமதி ஜானகிராமன் அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக பெண்கள் தினத்துக்காக இவ்வளவு நேரம் நிறைய செய்திகள் நம்ம கேட்டிருக்கோம். ஆனா முழுமையா நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், அதாவது இப்ப ரொம்ப சூப்பரா இருக்கும், அதுக்கு மாற்றமே இல்லை. எதிர்காலத்திலயும் பெண்களோட முன்னேற்றத்தை யாராலையும் தடுக்கிறதுக்கே எங்க ஆள் இல்லை. நம்ம வளர்ந்துக்கிட்டே போக தான் போறோம். ஆனாலும் நமக்கு இன்னும் என்னென்னலாம் செய்யலாம், இன்னும் என்னென்ன சிறப்புகளை நம்ம சேரணும்னா நம்ம எந்த வழிமுறைகளை மேற்கொள்ளணும், அதுக்கு சிறப்பான ஒரு கருத்துரையை வழங்குவதற்காக நம்ம கிட்ட இப்போ பேச போறாங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா புதுச்சேரியில தலை சிறந்த சொல்றோம்ல ஒரு பெண்ணிய எழுத்தாளர் இளமதி ஜானகிராமன் அம்மா வராங்கன்னு சொல்லிட்டாலே ஆயிரக்கணக்கான ஆய்வாளர்கள் அங்க வந்து நிப்பாங்க. ஏன்னா அவங்க 10,000க்கு மேல மாணவர்களை தன் கைக்குள்ள வச்சிருந்தவங்க. அவ்வளவு ஆராய்ச்சியாளர்கள் அவங்க உருவாக்கி இருக்காங்க. இப்போ இந்த சமயத்துல நிறைய பதவியில இருக்கிறவங்க பாதிக்கு பாதி பேர் அம்மா கிட்ட படிச்ச மாணவர்கள் தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்தவங்க. சித்தர் இலக்கியம் பெரும்பாலுமே இலக்கியத்தை தேர்ந்தெடுக்கிறதுல பயங்கர ஒரு தீவிரம் இருக்கும். அதுல அவங்க சித்தர் இலக்கியத்துல முதன் முதலா ஆய்வு செஞ்சவங்க இளமதி ஜானகிராமன் அம்மா அவர்கள் தான். அத்தகையதொரு சிறப்பு வாய்ந்த சிறந்த பெண்மணியார் புதுவை பல்கலைக்கழகத்தின் மேனாள் புல முதன்மையர் கலை மாமணி முனைவர் இளமதி ஜானகிராமன் அம்மா அவர்களை கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
என்னை பணி கொண்ட என் தாய் தமிழே, நின்னை வணங்குவது வாழ்த்து. விழுப்புரம் தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரி Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam இணைந்து நடாத்துகின்ற பெண்மையை போற்றி வணங்கும் இந்த முப்பெரும் விழாவில் மிக சிறப்பான முறையிலே அனைவரும் பேசினார்கள். எனவே அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அதிலும் சிறப்பாக இந்த மகளிர் தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை நம்முடைய முதல்வர் அம்மா அவர்களும், எதற்காக கொண்டாடுகிறோம், இந்த மார்ச் 8 என்பது ஏன் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு காலமாக இருந்தது என்பதை குறித்து மிக அருமையான தலைமை உரை என்றால் அது எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு உரிய முறையிலே பல்வேறு தரவுகளை திரட்டி கொண்டு வந்து சாதனை படைத்தவர்கள் யார் யார் என்பதையெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலாகவே உங்கள் முன் தந்து சென்ற நம்முடைய நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உண்மையா? ஆமா.
உண்மைதான். ஏன்னா இந்த மாதிரியான மிகப்பெரிய சிக்கல்களை நாங்களும் அனுபவித்திருக்கிறோம். ஆனா என்னன்னா, இடையிலே அந்த மாணவன் வந்து அந்த பையன் வந்து பேசின அந்த கவிதைகள் உங்களை எப்படியெல்லாம் ஆர்ப்பரிக்க வைத்தன, ஒவ்வொரு பேச்சுக்கும் எப்படி கை தட்டினீங்க, எனவே நீங்கள் இப்பொழுது விழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது அது ஒரு உண்மையான சான்று. எனவே உங்கள் அனைவருக்கும் எப்படி இருந்தாலும் இன்னொரு 10 நிமிஷம், ஏன்னா எனக்கு ஒரு 15 நிமிடம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அதற்குள் கண்டிப்பாக நான் முடிச்சிருவேன். எனக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஐயா ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார், பயப்படாதீங்க, அவர் நிறைய கதையெல்லாம் சொல்வார், யதார்த்தத்தோடு உங்களோடு உரையாடுவார். எனவே அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை கலந்து கொள்கிறேன். இந்த மகளிர் தினம் என்ற பொழுது நாம் உண்மையிலேயே நினைவு கூறத்தக்கவர்கள் இருவர். ஒருவர் மேரி ஓல்ஸ்டோன் கிராஃப்ட் என்ற இங்கிலாந்து நாட்டு அவர் ஒரு மருத்துவராக இருந்தவர் தான். அவர்தான் முதன் முதலாக A Vindication of the Rights of Women அப்படிங்கிற ஒரு நூலை எழுதி பெண்களுக்கான உரிமைகள் என்ன என்ன இருக்கின்றன என்பவற்றை எல்லாம் பட்டியலிட்டார். எப்பொழுதுமே சொல்லுவோம், ஒரு ஆணுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு இருக்காங்க, ஒரு பொண்ணுக்கு பின்னாடியும் ஒரு ஆண் இருக்கிறார் என்பது ஜான் ஸ்டூவர்ட் மில் என்பவர் தான். அந்த மேரி ஓல்ஸ்டோன் கிராஃப்ட் என்பவருக்கு பக்க துணையாக இருந்து அவர் ஒரு வழக்கறிஞர், பக்க துணையாக இருந்து இந்த பெண்களினுடைய விடுதலை போராட்டத்தில் அவருக்கு துணையாக நின்றார். அவங்களாலதான் இன்னைக்கு நாம இந்த அவருடைய செயற்பாடுகளால் தான் இங்கிலாந்திலிருந்து பிரான்ஸ் என்று பல்வேறு நாடுகளுக்கும் உலக நாடுகளில் எல்லாம் இந்த மகளிர் குறித்த ஒரு விழிப்புணர்ச்சி தோன்றியது. இது அப்படியே பெண்ணியமாக மாறியது. இந்த பெண்ணியம் முதல்ல வாக்குரிமைக்காகத்தான் எங்களுக்கும் ஓட்டு போடுகின்ற உரிமை வேண்டும், அதுலதான் முதல்ல ஆரம்பிச்சது. எனவே வாக்குரிமையாக வந்தது. அடுத்தது சொத்துரிமையாக வந்தது, சோசியல் ஃபெமினிசம் சொல்லி. அதற்கும் அடுத்தது நீங்க போனீங்கன்னா வேலை வாய்ப்பிலே எங்களுக்கும் இடம் வேண்டும். அதற்கு பின்னாடிதான் சம வேலை வாய்ப்பு எல்லாம் வேணும், ஆணுக்கு பெண் நிகர். எனவே எங்களுக்கு அந்த சம்பள விகிதத்தில் எங்களுக்கு சரிபாதி வேணுங்க. அந்த மாதிரியான பல்வேறு நிலைகளில் அந்த பெண்ணியங்கள்லாம் வளர்ந்து இன்றைக்கு அந்த மிதவாத பெண்ணியம் தொடங்கி கூட்டு சேரா பெண்ணியம் என்பது வரையில் ஒரு 11 வகையான பெண்ணியம் இன்றைக்கு பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல நாடுகளிலும் அதை பின்பற்ற கொண்டு வருகிறது. அது ஒரு பக்கம். நமது நாட்டை பொறுத்தவரையில் அன்னி பெசன்ட் அம்மைதான் அதற்கு கால்கோள் இடுகிறார்கள். அவர்களோடு மிக தெரியும், எல்லாருமே சொல்லிட்டாங்க, நிறைய பேரை வந்து சொல்லிட்டாங்க, திரும்பவும் அதை வந்து நம்ம சொல்லிட்டே இருக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் கூட நான் ஒருவரை நீங்கள் எல்லோரும் மனதிலே இருத்த வேண்டும் என்பதற்காக நேரம் கருதி ஒருவருடைய வாழ்வியலை மட்டும் உங்களுக்கு கூறி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். மகளிர் என்றாலே போராட்டம் தான். அது என்னென்ன போராட்டங்களில் எல்லாம் அவர்கள் அனுபவிக்கிறார்கள், ஈடுபடுகிறார்கள் என்பதை எல்லாம் முதன்மையாக மணலூர் மணியம்மை, மூவலூர் மணியம்மை என்றெல்லாம் பேசப்படுகிற மணி ஆட்சி அம்மை, அவரை கண்டிப்பா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இவர்களுடைய முழுமையுமான வாழ்வியலை நம்முடைய எழுத்தாளர் ராஜன் கிருஷ்ணன் அவர்கள் பாதையில் பதிந்த அடிகள் என்ற அந்த ஒரு நூலாகவே அவர்கள் நாவலாக கொண்டு வந்திருக்கிறார்கள். கிடைச்சா படிச்சு பாருங்க. இந்த அவங்களுடைய உண்மையான பெயர் வாலாம்பிகை என்பது. அவங்க சின்ன வயசுலயே மணிமணியா பேசுவாங்கிறதால மணி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்க எப்படின்னு சொன்னாக்கா, அகரம் குளிப்பாடுங்கிற கிராமத்துல இருக்கிற அந்த ஒரு அந்தணர் குடும்பம், அந்த குடும்பத்துல மூணாவது பொண்ணு மனைவிக்கு அந்த ஐயர், அவர் ஒரு வழக்கறிஞர் அவங்க அப்பா, அவங்களுக்கு மூன்றாவது மனைவிக்கு ரெண்டாவது குழந்தையா அந்த பொண்ணு பிறந்துச்சு. அந்த பெண்ணை ஒரு 10 வயசு கூட ஆகல, அதுக்குள்ளார 3 குழந்தைகளை பெற்று அந்த முதல் மனைவி இறந்து விட்ட ஒரு வழக்கறிஞருக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறார்கள். இந்த பெண் அந்த இல்லற வாழ்க்கையில ஈடுபட அந்த குழந்தைக்கு விருப்பம் இல்லை. அதனால அந்த என்ன பேரை சொல்லிட்டு நான் நேரம் வந்து சொல்றேன். அவர் வந்து தாசி வீட்டுக்கு போறாரு, அதுக்கப்புறம் இறந்து போயிடுறாரு. அவங்களுடைய 3 குழந்தைகளிடமும் எல்லா சொத்துக்களையும் ஒப்படைச்சிட்டு இவங்க மணியம்மை என்ன பண்றாங்க, தன்னுடைய ஊருக்கு வந்துடுறாங்க. அந்த அப்ப என்னன்னா, கணவனை இழந்து விட்டால் மொட்டைலாம் அடிச்சுக்கணும், ஏன்னா அந்தணர் குடும்பம் இல்லையா, மொட்டை அடிச்சுதான் இருப்பாங்க. அப்படி அவர்கள் இருந்து கொண்டே அப்பா செஞ்ச சிவபூஜைகள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பாகவதர் வந்து புராணம் நடத்துகிறாரு, அதை கேட்கறதுக்காக அம்மாவோட போறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு 15-16 வயசு தான். அங்க பாகவதர் என்ன சொல்றாருன்னா, கணவனை இழந்த விதவைகள் சிவபூஜை எல்லாம் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சா தோஷங்கள் பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. இது அவங்களுக்கு ஒத்துக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு அந்த சிவபூஜை செய்யறதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய அப்போ என்ன ஆகுதுன்னா, காந்தியடிகள் தென்னாட்டு பயணம் வர்றாரு. காந்தியடிகளினுடைய பேச்சு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருது. உடனடியாக அவங்க காங்கிரஸில் சேர்ந்து விடுகிறார்கள். சேர்ந்துட்டு என்ன பண்றாங்க, இந்த புடவை கட்டிக்கிறது அதெல்லாம் போயிட்டு கதர் ஜிப்பா மாதிரி போட்டுக்கிறாங்க.
கதர் ஜிப்பா போட்ட உடனேயே அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும், அது அந்த இன மக்கள்கிட்ட ரொம்ப வெறுப்பினை சம்பாதிக்கிறாங்க. எல்லாரும் திட்டுறாங்க அவங்கள. ஆனா அவங்க அதுக்காக கவலைப்படலை. அதே சமயத்துல அந்த மாவட்ட காங்கிரஸ் தலைவர் போட்டி வருது. அந்த போட்டியில இவங்க நிக்கிறாங்க. நிக்கிறத எல்லாரும் மறுதளிக்கிறாங்க. இருந்தாலும் அதுல வெற்றி பெற்றுறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக அவங்க போராடுறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் போறாங்க. அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னா, அங்க பக்கத்துல இருக்கிற ஹரிஜன்கள், அதாவது சாரி மன்னிச்சுக்கணும், அந்த பின்தங்கிய இடத்துல போய் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அவங்கள குளிப்பாட்டுறது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அவங்கள சுற்றுப்புறங்களை எல்லாம் தூய்மை செய்ய வைக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான செயற்பாடுகளை செஞ்சு எல்லாருடைய மக்களினுடைய அன்பையும் பெறுகிறார். அந்த சேவை மனப்பான்மை, அவங்க எல்லாருமே தனித்தனியா நிக்கிறத பார்த்துட்டு இவங்க, அதாவது உயர் ஜாதியினரை பார்த்து அவங்க ரொம்ப பின்னாடி நிக்கிறது, கை கட்டி நிக்கிறது, துண்டை இடுப்புல கட்டிக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு இப்ப செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு முழுமையுமா அறிவுறுத்துறாங்க. மனிதர்கள் எல்லோரும் சமம். ஏன்னா காந்தியடிகள் சொல்லியிருக்காரு, அர்ஜுனங்கள் கடவுளின் குழந்தைகள் என்று. எனவே நீங்க சுத்தமா இருக்கணும், சுகாதாரமா இருக்கணும், எல்லா விதமான செயற்பாடுகளையும் செய்து அவர்கள் உடனேயே முழுமையுமா வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு உணர்வு அவர்களை மக்களிடத்திலே ஒரு சேவை உள்ள ஒரு பெண்ணாக கொண்டு போகிறது. ஆனா அதே சமயத்துல இந்த காங்கிரஸ்காரர்களால் அவங்கள ஒத்துக்க முடியல. அதனால் அவர்கள் மட்டுமல்ல, அப்பொழுது இருந்த இவர்கள் இன மக்களாலேயே இவர்கள் வெறுத்து ஒதுக்கப்படுகிறார். அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த ஊர்ல ஒரு பட்டாமணியம், அந்த பட்டாமணியம் என்ன பண்றா, நிலத்துக்கு முழுசா எடுத்துக்க வேண்டியது, வேலை பார்க்க வர்ற அந்த பெண்களை எல்லாம் கேலி பேசுறது, அவங்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்கறது இல்லை, அடிமைகளாக நடத்துவது. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு மிகவும் கோபமாகிறது. அதனால அந்த ஆளைய தள்ளிட்டு இவங்க அந்த வேலைக்கு போறாங்க. இவங்களே அந்த வேலைகளை எல்லாம் செய்யறாங்க. இது பிடிக்காத அந்த பட்டாமணியம் என்ன பண்றாரு, இவங்க மேல 4 மூட்டை நெல்லை திருடினதா கேஸ் போடுறாரு. ஒரு கேஸ் 2 கேஸ் இல்லை, நாகப்பட்டினத்துல, கும்பகோணத்துல, திருவாரூர்ல எங்கெங்க கோர்ட் இருக்கோ எல்லா கோர்ட்லையும் இவங்க மேல கேஸ போடுறாங்க. கிட்டத்தட்ட 20-25 வழக்குகளுக்கு மேல் இவங்க சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க ஏறி இறங்காத கோர்ட்டே இல்லை. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த கதர்ஜிப்பா அந்த அந்த இது பண்ணும்போது மொட்டச்சின்னு சொல்லி திட்டிடுறாங்க. அந்த திட்டலுக்கு பிறகு கிராப் வச்சுக்கிறாங்க, மேல வந்து ஜிப்பா போட்டுக்கிறாங்க, மேல இன்னும் ஒரு துண்டு போட்டுக்கிறாங்க. எனவே முழுமையுமாக தன்னுடைய உடை, நகை, பாவனை எல்லாத்தையும் மாத்திக்கிறாங்க. மாத்திக்கிட்டு மீண்டும் மீண்டும் அந்த மக்களுக்காக உழைக்கிறாங்க. இது பிடிக்காத காங்கிரஸார் இவர்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. அதுல இருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, வேறு கட்சிக்கு மாறுறாங்க, பொது உடைமை கட்சிக்கு போறாங்க. அந்த பொது உடைமை கட்சியில் இருக்கும் பொழுது அவங்க நிறைய பொருட்களை சேகரிக்கிறாங்க, பணத்தை சேகரிக்கிறாங்க. ஆனா அந்த அவங்களுடைய மக்களுடைய செல்வாக்கு பொறுக்காத அந்த பொருள்களை கட்சியில இருக்கிற ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த பொருளை எல்லாம் திருடிக்கிறாங்க, அவங்க பணத்தை எல்லாம் திருடிடுறாங்க. அந்த திருடுனதை என்ன பண்ணிட்டாங்க, இவர்கள் தான் திருடி விட்டார்கள் என்று திரும்ப ஒரு வழக்கு போடுறாங்க. அதுல இருந்து அவர்கள் மீண்டு வந்து கிட்டத்தட்ட எல்லா வழக்குகளிலும் அவர்கள் வெற்றி அடைகிறார்கள். அந்த சமயத்தில் அந்த பட்டாமணியம் இறக்குறாரு. இறந்தாலும் கூட இவங்க நேரடியா அந்த இறப்புக்கு போறாங்க. அதன் பிறகு இவர்களுடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்க ஒரு கலைமானை வளர்த்து அந்த கலைமானை விட்டு இந்த திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட் நினைக்கிறாங்க. இது கதை இல்லம்மா, உண்மை சம்பவம். இவர்களுடைய வளர்ச்சி, இவர்கள் சமுதாயத்துக்காக செய்கிற தொண்டு, இது பிடிக்காதவங்க அந்த கலைமானை வைத்து திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருக்கும் பொழுது பின்னாடியே வந்து குத்த வச்சிடுறாங்க. அந்த இடத்திலேயே அந்த அம்மா ரத்தம் முழுக்க கீழே விழறாங்க. ஆனா இதை பார்த்துக்கிட்டு இருந்தும் கூட யாருமே அவங்களுக்கு உதவி செய்ய முன்வரல. ஆனா அந்த உழவர் மக்கள் மட்டும்தான் வயல்ல இருக்கிறவங்க விடியறாங்க. அவங்க தூக்கிட்டு போறதுக்கு ஒரு வண்டி கூட வரல. அரசு எந்த முயற்சியும் எடுக்கல. 3 மணி நேரங்கள் அப்படியே கிடந்து அதற்கு அப்புறம் இவங்க போனதால் இவங்களை காப்பாற்ற முடியல. கிட்டத்தட்ட ஒரு 40-50 வயதிற்கு உள்ளாகவே அவங்க இறந்துறாங்க. எனவே இந்த மாதிரியான போராட்ட வாழ்க்கை, சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய மனப்பான்மை, இதுதான் இன்னைக்கும் உங்களுக்கு தெரியாததால எனக்கு என்னை பாதித்த கதை இது. அதனால இதை உங்களுக்கு சொன்னேன். எனவே மகளிரை பொறுத்தவரையில் கல்வி வேண்டும். கல்வியிலும் முன்னேறிவிட்டார்கள், பொருளாதாரத்திலும் தன்னிறைவை கொஞ்சம் கொஞ்சம் முக்காவாசி இல்லாட்டினாலும் அடைந்திருக்கிறார்கள். இன்னும் சுதந்திரம் இருக்கிறது, எல்லாமே இருக்கு. ஆனாலும் புதிய புதிய விதங்களில் பெண்களுக்கு கொடுமைகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. அது எதனால? நம்முடைய வாழ்வியலில் எதிர்கால நிலையினை நாம் முழுமையுமாக எண்ணி பார்க்காததினால். ஏன்னா இந்த வயது என்பது உண்மையிலேயே சஞ்சலப்படக்கூடிய வயதுதான். டீனேஜ்னு சொல்லிட்டாவே அதுக்குள்ளார வருது. ஆனால் அவற்றில் இருந்தெல்லாம் மாறி நம்முடைய ஒரு இலக்கினை நாம் அடைவதற்காக நாம் பாடுபட வேண்டும் அப்படிங்கிறதா ஐயா அவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க. கல்வியை பற்றி பாரதிதாசன் எப்படி சொல்லியிருக்கார்? பெண்களுக்கு கல்வி வேண்டும். எதுக்காக? மக்களை பேணுவதற்கு. ஐயா சொன்னாங்க இல்லைங்களா, ஒரு அம்மா படிச்சிருந்தான்னா குழந்தைகள் எல்லாம் படிச்ச மாதிரி, அந்த குடும்பமே படித்த மாதிரி. ஏன்னா படிடா படிடா படிடான்னு மேற்போக்கு அந்த குழந்தைகளை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனா ஒரு ஆணுக்குன்னா அது அவனை மட்டும் காப்பாற்றிக் கொண்டு போவதாக இருக்கும். எனவே பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடும்பத்தை குழந்தைகளை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே. இந்த உலகம் எங்கே தோன்றி எங்கே முடிகிறது என்று சிவபெருமானுக்கே ஒரு ஐயம் ஏற்பட்டு விடுகிறது. அது அவருடைய சபையில கேட்கிறாரு. இது என்ன சித்தர் காகபுசுண்டருடைய காவியத்திலே இது வருகிறது. அங்க எட்டாவது வசிஷ்டரை சென்று கேளும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எட்டாவது வசிஷ்டர் அப்பொழுது வருகிறார். அவர் சொல்ல, இந்த உலகம் பெண்மையில் தோன்றி பெண்மையில் முடிவடைகிறது. அதான் அவர்கள் கொடுத்த விடை. எனவே இந்த உலகம் பெண்ணில் தோன்றி பெண்ணில் முடிவடைகிறது அப்படிங்கிறதா. ஒருவேளை இதைத்தான் அழிவதும் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் எல்லோரும் ஆக்கத்திற்கு உரிய பெண்களாக இருக்க வேண்டும், அழிவுக்கு உரிய பெண்களாக இருக்கக்கூடாது. நம்முடைய குடும்பத்தினுடைய ஆக்கம் கருதி நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி நமக்கான ஒரு எதிர்காலம், நம் பிள்ளை இப்படி நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு உணர்வோடு இங்கே உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய உணர்வுக்கு நீங்கள் முதன்மை கொடுக்க வேண்டும். இந்த நேரங்களில் உங்களுக்கு அறிவுதான் செயல்பட வேண்டுமே அன்றி உணர்வு இங்கே செயல்படக்கூடாது. அதை நீங்க சிறப்பாக பின்பற்ற வேண்டும். ஐயா அவங்க கேட்டாங்க, நீங்க எல்லாரும் வந்து இராணுவத்துக்கு வரணும். இந்த கல்லூரியில் இருந்தே 2 மாணவிகள் பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் என்பதில் வந்து பதவி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத கேட்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சும்மா இருக்கிறீங்கிறதால உங்களுக்கெல்லாம் அதிலே விருப்பம் இல்லை என்பதெல்லாம் இல்லை, விருப்பம் இருக்கிறது. எந்த துறையில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த துறையில் நீங்கள் கண்டிப்பாக சாதிக்கலாம். எத்தனை பேர் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு கவலையே கிடையாது. ஏன்னு சொன்னா இத்தனை பெண்களை பற்றி இங்கே பேசுகிறார்கள். அவர்கள் களத்தில் அவர்கள் மட்டும்தான் பெண்களா? எவ்வளவு பேர் இருந்தாங்க. ஆனா அவ்வளவு பேரையும் புறந்தள்ளிவிட்டு இவர்கள் இன்றைக்கு பேசு பொருளாக ஆகியிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய சாதனை. ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு நெருப்பு பொறி எரிந்து கொண்டிருக்கிறது. அதனோடு நீங்கள் பேசுங்கள், உறவாடுங்கள். நமக்கு என்ன வேண்டும், நான் என்னவாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறேன், அதை நீங்க உங்களுக்குள்ளார கேட்டுக்கங்க. அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அதுவாக நீங்கள் மாறுங்கள். உங்களை இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் அடையாளப்படுத்துங்கள். அது ஒன்றுதான் இந்த மகளிர் தினத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உறுதிமொழி. அதனை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று கூறி இந்த வாய்ப்பு அளித்தமைக்காக அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.